அடியேன் குடிலுக்கு எழுந்தருள்க, அடியேன் குடிலுக்கு எழுந்தருள்க என்று வணங்கினார். தேர் ஓட்டுபவர் சாத்தகி ஆழ்வார், கண்ணனுக்கு தம்பி, பேரு சாத்தகி. தம்பி, நாம தங்கறதுக்குன்னு இங்க ஒரு வீடு இருக்கு, நாம ஏன் வேற வீட்டுக்கு போவானே, வா போகலாம் என்று விதுராழ்வாருடைய மாளிகைக்கு சென்றார் கண்ணன். விதுராழ்வாருடையது குடிசை, ஓலகத்த குடிசைன்னு ஒரு சில பேர் சொல்லிடுவாங்க. இல்லைங்க, விதுரன் வாழ் வளமனை புகுந்தான், வளப்பம் பொருந்திய மனை, குடிசை கிடையாது. கண்ணபரமாத்மா அதுக்குள்ள போகிறார். ஐயா, இது என்ன ஆலிலை என்று நினைத்தாயா? ஆல இலை, ஆல இலை மேல ஆண்டவன் படுத்தவன். எப்போ உலகமெல்லாம் அழிகின்ற போது உலக உயிரினங்களை தனக்குள்ளே உண்டு விட்டு கண்ணன் காலின் கட்டவிரலை எடுத்து வாயிலே சூப்பிக்கொண்டு ஆல இலை மிதக்குகின்ற இலை மீது படுத்தான் ஆண்டவன். இதை எங்க பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா, கோகுல் ஸ்டாண்டர்ட் பவுடர்ல மேல படம் போட்டிருப்பாங்க பாரு. ஆலிலை கிருஷ்ணன். நாங்க பான்ஸ தான் யூஸ் பண்றோம் அப்படின்னா நான் பொறுப்பு இல்லை. அந்த ஆலிலை கிருஷ்ணன் இந்த ஆல இலை என்று நினைத்துக் கொண்டு இந்த மாளிகைக்கு வந்தாயா? நான்கு வேதம் என்று நினைத்துக் கொண்டு வந்தாயா? திருப்பார் கடல் என்று நினைத்துக் கொண்டு வந்தாயா? ஆதிசேஷன் பாம்பனை என்று நினைத்துக் கொண்டு வந்தாயா? என்ன மாதவம் செய்தனை, இந்த குடிசை என்ன மாதவம் செய்தது என்று சொல்லி அங்கிருக்கின்ற கண்ணனை விதுராழ்வார் புகழ்ந்தவர். என்னமா தவம் செய்தது இச்சிறுகுடில், என்ன மாதவம் செய்தது, என்னமா தவம் செய்தது இச்சிறுகுடில் என்று அங்கிருக்கின்ற விதுராழ்வார் புகழ்ந்தவர். ஐயா, வீட்டுக்கு வந்துட்டீங்க, கொஞ்சம் சாப்பிட்றீங்களா, உணவு அருந்துகிறீர்களா என்று கேட்க, உணவு அருந்துகிறேன் என்பதாக ஓம் என்றார், ஆம் என்றார் ஆண்டவன். ஆம் என்று ஒப்புக்கொண்டவுடனே எம்மை ஆளுடைய இறையவன் விருந்தினுக்கு இசைந்தனன் என்று அம்மை என்று அதிசயப்ப ஆறு நூறு ஆயிரம் அடையர். ஆறு நூறாயிரம் பேர் விதுராழ்வார் வீட்டுல கண்ணனுக்காக சமைச்சாங்களாம். ஆறு நூறு ஆயிரம். இப்ப நமக்கு இன்னைக்கு பொழுதுக்கும் ஒரே ஆள் சமையல் தமிழ் மணி சமைச்சது மொத்த பேரும் சாப்பிட்டுக்கிறோம். ஆமாவா இல்லையா? ஒரு ஆளு சமைச்சாவே இவ்வளவு பேர் சாப்பிடுறோம்னா ஆறு நூறாயிரம் பேர் சமைச்சுக்கிறான், எவ்வளவு பேர் சாப்பிட்டு இருப்பாங்கன்னு யோசி. ஏன் இவ்வளவு பேர் சமைச்சாங்கன்னா அந்த உலகத்தை மொத்தம் உண்டவனாயிற்றே, இவன் எவ்வளவு உண்ணுவானோ.
இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். எதிராழ்வாரது குடிசைன்னு சொல்றாங்களே, ஆறு லட்சம் பேர் நின்னு சமைக்க அங்க இடம் இருந்திருக்கும் தானே. குடிசையா இருந்தா அதுல சமைக்க முடியுமா? ஆறு லட்சம் பேர் நிக்கிறது மட்டும் யோசிக்காதீங்க. ஆளாளுக்கு ஒரு அடுப்பு, ட்ரம்மு, பொருள், ஐம்பது மாடி ஐநூறு மாடின்னு கட்டியிருப்பார் போலகுது. அவரு ஐம்பத்தி ஆறு நாட்டுக்கு முதல் மந்திரி. அவரு தன்னை தாழ்த்தி கொண்டு குடிசைன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வருபவன் வைகுந்தவாசனின் அம்சம், வைகுந்தமான மோட்ச வீடு. அந்த சொர்க்கத்தை விட இது குடிசை, அந்த சொர்க்கத்தை விட இது குடிசையோ தவிர ஓலகத்தை குடிசை இல்லை இது. ஏய், ஆறு லட்சம் பேரு சமைச்சாங்க. இத்தனை தேவையா எனக்கு? வந்து என் மேல உனக்கு எம்மா பாசம். பதினோரு நாள் அந்த பாசத்தை எங்க வச்சிருந்தியோ தெரியல.